கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். எபிரேயர் நான்கு பதினாறு. ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயஞ்செய்யுங்கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். நம்முடைய கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் மிகுந்த கிருபையும் சத்தியமும் தயவும் உள்ள தேவன். அவர் தீங்குக்காக மனஸ்தாபப்படுகிற தேவனாயிருக்கிறார். யாத்திராகமம் முப்பத்தி நான்கு ஏழின் படி ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதல்களையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர். குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்பது மோசேயின் மூலம் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த வார்த்தைகள். நம்முடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களுக்காக சிலுவையில் மரித்து நம் இரக்கத்தை பெறுவதற்கு விலைக்கிரயத்தை சிலுவையில் செலுத்தினார். எனவே இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நம் பாவங்களை அறிக்கை செய்து மனம் திரும்புவோமானால் நம்மை மன்னிப்பதற்கு அவர் தயை பொருந்தவராக இருக்கிறார். யாத்திராகமம் முப்பத்தி ஏழு ஆறு முதல் ஒன்பது வரை உள்ள வசனங்களில் உடன்படிக்கை பெட்டியை மூடியிருந்த கிருபாசனத்தை பற்றி நாம் பார்க்கிறோம். கிருபாசனத்தையும் பசும் பொன்னினால் பண்ணினான். அது இரண்டரை முழ நீளமும் ஒன்னரை முழ அகலமுமாயிருந்தது. தகலால் அடிக்கப்பட்ட பொன்னினால் இரண்டு கேருபின்களையும் உண்டாக்கி கிருபாசனத்தை கிருபாசனத்தின் இரண்டு ஓரங்களில் ஒரு புறத்து ஓரத்தில் ஒரு கேருபினும் மறுபுறத்து ஓரத்தில் மற்ற கேருபினுமாக அந்த கேருபின்களை கிருபாசனத்தின் இரண்டு ஓரங்களிலும் அதனோடு ஏக வேலைப்பாடாகவே பண்ணினான். அந்த கேருபின்கள் தங்கள் செட்டைகளை உயர விரித்து தங்கள் செட்டைகளால் கிருபாசனத்தை மூடுகிறவைகளும் ஒன்றுக்கொன்று எதிர்முகம் உள்ளவைகளுமாயிருந்தது. கேருபின்களின் முகங்கள் கிருபாசனத்தை நோக்கி கொண்டிருந்தது என்று எழுதப்பட்டுள்ளது. எண்ணாகமம் ஏழு எண்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் மோசே தேவனோடு பேசும்படி ஆசரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கும் போது தன்னோடு பேசுகிறவரின் சத்தம் சாட்சி பெட்டியின் மேலுள்ள கிருபாசனமான இரண்டு கேருபின்கள் நடுவிலிருந்து உண்டாக கேட்பான். அங்கே இருந்து அவனோடு பேசுவார் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படி கர்த்தர் மகிமையாக ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்க வரும் இறங்கி வரும்போதெல்லாம் கிருபாசனத்தில் மோசேயை சந்தித்து அவனோடு பேசினார். மோசேயும் ஜனங்களுக்காக திறப்பில் நிற்கும் போதெல்லாம் கிருபாசனத்தின் அடியில் நின்று பரிந்து பேசி விண்ணப்பம் செய்தார். எபிரேயர் நான்கு பதினான்கு முதல் பதினாறு வரை உள்ள வசனங்களில் வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியால் நாம் பண்ணின அறிக்கைகளை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆசிரியர் ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆதலால் நம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம் என்று இந்த கிருபாசனம் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் கிருபைக்காகவும் இரக்கத்திற்காகவும் மன்றாடி அவரிடத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்வதற்காக அவர் பாதப்படியில் வரும்படியாக எழுதப்பட்டுள்ளது.
இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிற பிரதான ஆசாரியர். இந்த பிரதான ஆசாரியர் நம்முடைய பலவீனங்களையும் சுகவீனங்களையும் அறிந்தவர், பாவம் இல்லாதவர். நம்மை போல பாடுள்ள மனிதனாக இந்த உலகத்தில் பிறந்து நம்மை போல எல்லா விதங்களிலும் சோதிக்கப்பட்டவர். கர்த்தர் கிருபை பாராட்டுவதற்கும் சகாயம் செய்வதற்கும் ஏற்ற காலம் என்று என்று வைத்திருக்கிறார். இதுவே சகாயம் கிடைக்கும் காலம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஆறில் கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படி கர்த்தரை கண்டடைவதற்கும் அவர் சமீபமாக வருவதற்கும் மன்னித்து இரக்கம் செய்து விடுதலை கொடுப்பதற்கும் உள்ள காலம் சகாயம் செய்யும் காலம். இதுவே இந்த கடைசி காலம். கிருபை நாட்கள். எப்படியாக தேர்வு எழுதும் நேரம் முடிந்து போன பின்னரும் ஒரு சில உயர் அதிகாரிகள் தேர்வு எழுதி முடிப்பதற்கு பத்து நிமிடங்கள் நீடித்து கொடுப்பார்கள். அதுவே கிருபையின் நேரம். நீடித்து கொடுக்கப்பட்ட இந்த கிருபையின் கடைசி மணித்துளிக்குள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் காணும் வானமும் பூமியும் ஒழிந்து போகும் நாட்களுக்குள் வந்திருக்கிறோம். கர்த்தர் இரக்கமுடையவராக இருப்பதினால் அவருடைய கிருபாசனத்தண்டையில் சேரும் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு மன்னிப்பையும் விடுதலையும் அருளும்படியாக நீட்டப்பட்ட கரங்களோடு பிரதான ஆசாரியராகிய இயேசு கிறிஸ்து வாசலில் நின்று கொண்டிருக்கிறார். நோவா வாழ்ந்த காலத்தில் மழை என்ற ஒன்றை ஒருவரும் பூமியில் அறிந்ததில்லை. எனவே நோவா பேழையை கட்டி கொண்டிருந்த நாட்களில் இப்படிப்பட்ட அழிவுகள் சம்பவிக்கும் என்று யாரும் நம்பவில்லை. பேழைக்குள் பிரவேசிக்கும்படியான சிந்தனை ஒருவருக்கும் வரவில்லை. நோவா பேழையை கட்டத் தொடங்கின காலம் முதல் மழை வந்த காலம் வரைக்கும் உள்ள நாட்கள் கிருபை நாட்கள். அந்த நாட்களில் பேழையை குறித்து விசாரித்து அதற்குள் கடந்து சென்றிருந்தால் அதில் பிரவேசித்த ஒவ்வொருவருக்கும் இரக்கமும் பாதுகாக்கும் பாதுகாப்பும் கிடைத்திருக்கும். மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது வரை உள்ள வசனங்களில் நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். எப்படியெனில் ஜல பிரளயத்திற்கு முன்னான காலத்தில் நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜல பிரளயம் வந்து அனைவரையும் வாரி கொண்டு போக மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வருங்காலத்திலும் நடக்கும் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படி நம்மை சுற்றி காண்கிற இந்த உலகத்தில் சம்பவிக்கிற யுத்தங்களும் இயற்கை சீற்றங்களும் பூமி அதிர்ச்சிகளும் கொள்ளை நோய்களும் நம் கடைசி நாட்களில் வந்திருக்கிறோம் என்பதை எடுத்து காட்டுகிறது. இனி காலம் செல்லாது என்பதை தெளிவாக அறிவிக்கிறது. எனவே சகாயம் கிடைக்கும் ஏற்ற காலமாகிய இந்த கிருபை நாட்களில் உணர்வுள்ள இருதயத்தோடு கிருபாசனமாகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இரக்கத்திற்காக கடந்து வருவோம்.
பரலோகத்தில் நம் எந்த சபையின் ஸ்தாபனத்தை சேர்ந்தவர்கள், நாம் எவ்வளவு வைராக்கியமாக கர்த்தருக்கு வேலை செய்தவர்கள் என்பதையெல்லாம் பரலோகம் பார்ப்பதில்லை. ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டவர்கள் மாத்திரமே கர்த்தருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். இயேசு கிறிஸ்துவை உண்மையாக உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு பாவ உணர்வு அடைந்தவர்களாக பாவத்திற்கு விலகி ஓடி பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து முடிவு பரிந்த கிறிஸ்துவில் நிலைத்திருந்து ரட்சிப்பை காத்து கொள்பவர்கள் மாத்திரமே பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். உலகத்தின் பார்வைக்கு பக்தி கிறிஸ்தவர்களாக இருந்து மன விருப்பத்தின்படி பாவ வாழ்க்கை வாழ்பவர்கள் சுகஜீவிகள் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியாது. எனவே ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பி இரக்கத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு இந்த நாளில் உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபிப்போம். இரக்கமும் மன உருக்கமும் உடைய தேவனே, உடைய குமாரனாகிய கிறிஸ்துவை இரக்கம் செய்யும் கிருபாசனமாக இந்த உலகத்தில் அனுப்பி எங்களை மீட்டுக் கொண்டபடியால் ஸ்தோத்திரம். சிலுவையில் விலைக்கிரயம் செலுத்தி இரக்கம் செய்யும் கிறிஸ்து இயேசுவே, உம்முடைய இரக்கத்திற்காக கிருபைக்காக உம் பாதத்தில் வருகிறோம். வாதைகளையும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் சவால்களையும் எங்களை விட்டும் எங்கள் சந்ததிகளை விட்டும் அகற்றி எங்களுக்கு இரக்கம் பாராட்டும். இந்த கடைசி காலத்தில் உம் கரத்தின் ஆயுதங்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.